அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Sivasankari, counselling psychologist, registered Bach flower practitioner மற்றும் ஆரா ரீடர், லைஃப் சென்டர் ராஜபாளையத்திலிருந்து. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது பெண்கள் எதிர்கொள்கின்ற ஏழு விதமான வலிகள் அல்லது பிரச்சனைகள். ஸோ இந்த ஏழு விதமான பிரச்சனைக்கான காரணம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து அதற்கான தீர்வும் கிடச்சிருச்சு அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா நிறைய பேர் நம்மளுடைய செஷனில் இருக்கும்போதும் சரி, இல்லை ஏதாவது நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு ஃபோனில் சொல்லும் போதும் சரி, என்ன விஷயத்தை அடிக்கடி சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை இருக்குது, அவங்க ப்ராப்ளத்தெல்லாம் சொல்லிவிட்டு எனக்கு ஏன் இந்த பிரச்சனை இருக்குன்னே தெரியல, எனக்கு ஏன் இந்த இடத்துல பெயின் வந்ததுன்னே தெரில, நான் டாக்டர்கிட்டலாம் போனேன், நிறைய டெஸ்ட் எடுத்தாச்சு, எல் எல்லாமே பார்த்தாச்சு, ஸோ மெடிக்கலி எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனாலும் எனக்கு ஏன் இந்த பெயின் இருக்குது, எனக்கு ஏன் இப்படி தாட்ஸ் எனக்கு வந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான எல்லா கொஷின்ஸ்க்கும் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு விடையாக இருக்க போகுது. ஸோ அந்த விதத்தில் தொடர்ந்து நிறைய பெண்கள் நம்மக்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி மயக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு சுறுசுறுப்பாகவே இல்லை, என்னோடய மைண்டு நினைக்குது நான் எல்லா வேலையும் செய்யணும்னு சொல்லி, என்னோடய பாடி கொஞ்சம் கூட ஒத்துழைக்கவே மாட்டேங்குது, நான் ஒரே இடத்துல அப்படி பிடிச்சி வச்ச மாதிரி உட்காந்துட்டே இருக்கிறேன், ஆனால் என்னோடய மைண்டு மட்டும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நினைக்க பாடி ஒரு இன்ச்சு கூட நகரலைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது இதோட அர்த்தம் என்ன, இது ஏன் இந்த மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு எவ்வளோதான் தூங்கி எவ்வளோதான் ரெஸ்ட் எடுத்தாலுமே கூட அவங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகாது. அதே நேரத்தில் எப்பயுமே எனர்ஜி ட்ரெயின் ஆகிற மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, எனக்கு எப்பயுமே மயக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது, எனர்ஜியே இல்லாத மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கான உளவியல் பின்னணி என்னவாக இருக்கும் அப்படின்னா, இமோஷ்னல் ஸ்ட்ரெஸ். அதுதான். அது மட்டும் இல்லாமல் எதனால அந்த இமோஷ்னல் ஸ்ட்ரெஸ்னால், அன்ஹெல்தியான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது இந்த இமோஷ்னல் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளே வருது. ஸோ அந்த நேரத்தில் தான் அவங்க என்ன ஆகிடுவாங்க அப்படின்னா, எனர்ஜி எல்லாம் ட்ரைன் ஆன மாதிரியும், இதுக்கு மேலே எந்த வேலையுமே செய்ய முடியல, மனசு நினைக்கிறது எதுவுமே உடம்பு செய்யவே மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவங்க முன்வைப்பாங்க. நான் நினைக்கிறேன் நிறைய விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேன், படுத்துகிட்டே நினைக்கிறேன், ஆனால் முடியல. ஒரு ஒரு ஒருத்தங்க நம்மளோட செஷனில் சொன்னது, நான் ஜிம்முக்கெல்லாம் போய் ஒர்க் பண்ண ஒர்க் அவுட்டெல்லாம் பண்ணுற மாதிரி படுத்துகிட்டே நான் இமேஜின் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். பேக்கெல்லாம் எடுத்து வைக்கிறேன், ஆனால் வீட்டு வாசல் வரைக்கும் கூட நான் போக மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு emotional stress due to unhealthy relationship. So அவங்க நம்மளோட செஷனுக்கு வரும்போது அவங்க சொன்ன ரிவீல் பண்ண விஷயம் வந்து இதுதான். என்னோடய ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஹெல்த்தியாகவே இல்லை, நான் அதில் வந்து நிறையா விஷயங்கள் செஞ்சு செஞ்சு இதுக்கு மேலே என்னால் ஒன்றுமே முடியாது, ஐ ஆம் டன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. ஸோ அந்த ஐ ஆம் டன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தோணிடுச்சு அப்படின்னாலே நம்ம வந்து என்ன தான் எதில் தான் இருக்கோம்னு அர்த்தம்னா எமோஷ்னல் ஸ்ட்ரெஸ் நமக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். அடுத்த ஒரு விஷயம் சொல்கிறது பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக ஏற்படக்கூடிய ஹெட்டேக். ஸோ தலைவலி, அடிக்கடி தலைவலி, அடக்கு அடிக்கடி எனக்கு தலைவலி, மைக்ரேன், அப்புறம் மண் தலை ஃபுல்லாக வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, ஒற்றை தலைவலி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது இந்த ஃப்ரீக்வெண்ட் ஹெட்டேக் வர்றதுக்கு ஒரே ரீசன் என்னென்னா tension, over thinking, emotional suppression இதெல்லாம் தான். ஸோ இதெல்லாம் தான் என்ன பண்ணும் அப்படின்னா ஹெட்டேக்கை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணும். ஸோ எப்போ வந்து நம்ம ஒரு விஷயத்தை அதிகம் திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறோமோ, இந்த எமோஷ்னல் சப்ரெஷன் அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, எனக்கு ஒரு இடத்துல ஒருத்தர் மேலே கோபம் வருது, இல்லை அப்படின்னா என்னோடய ஆத்திரங்கள் இருக்குது, பட் அதை என்னோடய வார்த்தையாக நான் கன்வே பண்ணுறேன். எப்படி பண்ணுறேன்னா, எனக்குள்ளே தான் நான் அந்த கோபத்தை காமிச்சிக்கிறேன், எனக்குள்ளே தான் அந்த ஆத்திரங்களை வந்து கன்வே பண்ணுறேன், வெளியில் சம்மந்தப்பட்ட பர்சன் கிட்ட நான் சிரித்து பேசிட்டு தான் இருக்கேன். ஸோ இதுதான் உண்மையான எமோஷ்னல் சப்ரெஷன். ஸோ இல்லை அப்படின்னா அவங்கள பார்த்து ஒன்றுமே நடக்காத மாதிரி நகர்ந்து போயிடுறேன். அவங்கக்கிட்ட நான் ஃபிசிக்கலாக எதையுமே காட்டலை, பட் எனக்குள்ளே இது அத்தனையுமே இருக்குது. ஸோ அவங்கள எதுவும் வெளியே சொல்ல முடியாமல் எனக்குள்ளேயே ஒரு செல்ஃப் டாக் பண்ணிவிட்டு எனக்குள்ளேயே அந்த பர்சன் இருக்கிறதா நினச்சிட்டு கேள்வி கேட்குறது செய்கிறது, இல்லைன்னா இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே அவங்க வந்து வாக்குவாதமாக கொண்டுட்டு போய்கிட்டே இருக்கிறது, இது எதுவுமே வெளியே தெரியாது. அதுதான் பியூராக ஒரு எமோஷ்னல் சப்ரெஷன் அப்படிங்கிறது. இது தலை அந்த ஹெட்டேக்கையும் மைக்ரேனையும் கண்டிப்பாக மேனிஃபெஸ்ட் பண்ணும். அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஆன்சைட்டி அண்ட் ரெஸ்ட்லெஸ்னஸ்ன்னு சொல்லலாம். எனக்கு ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குது, எதை எடுத்தாலும் ரொம்ப ஆன்சைட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் காலைல தூங்கி எழுந்துக்கும் போதே நான் ஃபீல் ஆகுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தோம்னா இந்த ஆன்சைட்டி அப்படிங்கிறதே வந்து ஒரு நம்மளோட நர்வஸ் சிஸ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு ஹை ஹை அலர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது எப்போ நடக்கும் நமக்குள்ளே அப்படின்னா, என்னோடய ஃபீலிங் வந்து எனக்கு ரொம்ப அன்ஈஸியாக இருக்குது, நான் ஒரு விஷயம் ஃபீல் பண்ணுறது எனக்கு ரொம்ப அன்ஈஸியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் சில விஷயங்கள் வந்து கெஸ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் என்னை என்னை ரிலாக்ஸாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அதுவே எனக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இதை இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளோடு நான் சொல்கிறேன். நம்மக்கிட்ட வந்த ஒரு கிளையண்ட் தான், கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸு அவங்க வீட்டை விட்டு வெளியே போயே ஃபோர் இயர்ஸ் ஆகுது. வெளியில் யாரையும் பார்க்குறதெல்லாம் நிறுத்திட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. யார் வந்து பேசினாலும் இவங்களுக்கு பதட்டம் வந்துடுது. உடனே யாராவது வீட்டுக்கு வந்துட்டால் கூட ரொம்ப ரெஸ்ட்லெஸ் ஆகிடுது. இவங்க எப்போ வீட்டை விட்டு வெளியே போவாங்க, இவங்க எப்போ கிளம்புவாங்க, ஈவன் ஒரு பத்திரிக்கை கொடுக்க வந்தால் கூட அவங்களுக்கு ரொம்ப பதட்டம் ஆகிடுமா, இவங்க எப்போ இங்கேருந்து இடத்த காலி பண்ணுவாங்க, யாருமே இல்லாத ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு என்ன ரீசன்? இப்படி வந்து வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கண்டினியூஸாக பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே ஒரு கிடினஸ் இருந்துகிட்டே இருக்குது. பெட்டை விட்டு என்னால் எந்திக்க கூட முடியலை, என்னோடய வேலையவே என்னால் செய்ய முடியல, நான் அடுத்தவங்களை எதிர்பார்க்குற லெவலுக்கு ஆகிட்டேன். இதெல்லாம் தான் அவங்க ப்ராப்ளமாக நம்மக்கிட்ட சொன்னது. பட் அவங்கக்கிட்ட மெது மெதுவாக நம்ம வந்து செஷனில் பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் ஒரு விஷயத்தை அவங்க நம்மக்கிட்ட ரிவீல் பண்ணாங்க. அவங்க வந்து பல அந்த நான்கு வருஷத்தில் எங்கேயாவது வெளியே போகணும், இந்த ரொட்டீன் லைஃப்லேருந்து எனக்கு ஒரு பிரேக் தேவைப்படுது, நான் ரிலாக்ஸாக இருக்கணும், ஒன்றும் இல்லை என்னை கொண்டு போய் தனியாக விட்டுட்டு எனக்கு மூணு வேளை சாப்பாடும் யாராவது வந்து கொண்டு வந்து கொடுத்தா போதும், நான் தூ ஜஸ்ட்டு தூங்கி எழுந்திரிச்சா போதும், ஒரு இயற்கையான ஒரு சூழலை வந்து அமைதியாக இருந்தது ரசித்தா போதும், இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் கூட இந்த நாலு வருஷத்தில் எனக்கு பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் கொஞ்சம் கூட எனக்கு கிடைக்கல. ஒர்க் ப்ரெஷர், ஃபேமிலியில் குழந்தைங்க, ஹஸ்பண்ட், இவ்வளோ கமிட்மெண்ட்டுக்குள்ளே நான் எப்பயுமே ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்கிற மாதிரி ஒரு one one or two years நான் அப்படி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு யாரையுமே பார்க்கல, பார்க்க பிடிக்கல, பேச பிடிக்கல, நான் தனிமையில் என்ன வச்சுக்கணும்னு நினச்சேன். இந்த விஷயத்தெல்லாம் அவங்க ரிவீல் பண்ணாங்க. ஸோ நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்மளுக்கு ரொட்டீன் லைஃப்லேருந்து அப்பப்போ ஒரு ரிலாக்ஸேஷன் நம்ம கொடுக்காம போயிட்டோன்னாலும் சரி, இல்லை நம்ம சுற்றி இருக்கிற சூழல் நம்மளுக்கு எப்பயுமே ஒரு ஸ்ட்ரகிளாகவே தெரிஞ்சாலும் சரி, இந்த ஆன்சைட்டி, ரெஸ்ட்லெஸ்னஸ் அப்படிங்கிறது பெரும்பாலான பெண்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பிரச்சனையாக தான் அமையுது. ஸோ அப்போ இதுக்கு அவங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அட்லீஸ்ட் ஏதாவது வீக்லி ஒன்ஸோ இல்லை மந்த்லி ஒன்ஸோ, வீக்லி ஒன்ஸ் குட்டி குட்டியாக எங்கேயாவது ஒரு வெளியில் போகிறது வர்றது, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்கிறது, லைக் சாப்பிட்றதாகட்டும் ஒரு சினிமா பார்க்குறதாகட்டும் கூட நீங்கள் உங்களுக்கே உங்களுக்கு நீங்கள் எடுத்து பண்ணாமல் இந்த ஆன்சைட்டிலேருந்தும் ரெஸ்ட்லெஸ்னஸ்லேருந்தும் நம்மளால் வ வெளியே வர முடியாது. ஃபார்மை உங்களை மாதிரியே ஒரு லைக் மைண்டட் பர்சன்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட ஜஸ்ட் ஒரு டைஅப் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு குட்டி ட்ரிப்பு போயிட்டு வர்றது. ஏன்னா இன்றைக்கி நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய கேம்ப்ஸ், இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸோட கேம்ப்ஸு, லேடிஸ் ஒன்லி கேம்ப்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லைனாலும் சரி, இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி ட சமயத்தில் உங்களை கூட்டிகிட்டு போக ஆள் இல்லை அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு அக்சசபிளாக இருக்குது அப்படின்னா அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுதான் ஒரே வழி. ஏன்னா நமக்கு வந்து எப்பயுமே ரொட்டீனாக ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருந்து சலிப்பு தட்டிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு பிரேக் எடுக்கணும். அப்படி எடுக்காமல் விடும்போது லாங் ரன்க்கு நம்ம அதிலேயே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட மென்டல் வெல்னஸ்ங்கிறது உறுதியாக பாதிக்கப்படும். அடுத்த ஒரு விஷயம் வந்து லாஸ் ஆஃப் அப்பிடைட்னு சொல்லலாம், எமோஷ்னல் ஈட்டிங்னு சொல்லலாம். இந்த லாஸ் ஆஃப் அப்பிடைட், எனக்கு பசியே இல்லைங்க, நான் சரி எனக்கு சுத்தமாக எனக்கு சாப்பிட்றதே இல்லை, சில ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க, நான் சாப்பிட்றதே இல்லை ஆனால் என்னோடய வெயிட் போட்டுகிட்டே போகுதுன்னு சொல்கிறவங்களையும் பார்த்துருக்கோம். சாப்பிட்றதே இல்லை என்னோடய வெயிட் ரொம்ப குறைஞ்சிட்டே வருதுன்னு சொல்கிறதுலையும் கேள்விப்பட்டிருப்போம். அதே நேரத்தில் நான் எமோஷ்னல் ஈட்டிங் பண்ணுறேன், அதாவது அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றேன், சாப்பிட்றது எல்லாமே ஹோட்டலில் ஆர்ட்ரு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றேன், இல்லை அப்படின்னா நான் சாப்பிட்றது எல்லாமே ரொம்ப அன்ஹெல்தியாக ஒரு ஃபுட்டில் வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டான அன்ஹெல்தியாக ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கக்கூடிய ஃபுட்ஸை தான் நான் தேடி தேடி போய் சாப்பிட்றேன், எனக்கு அதில் தான் க்ரேவிங் அதிகமாக வருது, ஜங்க் ஃபுட் மேலே அவ்வளோ லவ் வருது எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்களையும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதெல்லாம் என்ன காமிக்குது, இதெல்லாம் நம்மக்கிட்ட என்ன சொல்ல வருது அப்படின்னா, நம்மளுடைய எமோஷ்னல் டிஸ்ட்ரெஸ் வந்து நம்மளை வந்து என்ன பண்ண வைக்குது அப்படின்னா, அதிலேருந்து நம்ம விலகி விலகி போகிறதுக்காக நம்ம உள்ளே அடக்கி அடக்கி வச்சுருக்க இமோஷ்னல் டிஸ்டர்பன்சஸ் நம்ம அதிலேருந்து டீவியேட்டணும் டீவியேட் ஆகணும் கொஞ்சமாவது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஃபுட்டு சாப்பிடும்போது அட்லீஸ்ட் நமக்கு பிடிச்ச ஃபுட் சாப்பிடும்போது அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் கொஞ்சம் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த விஷயத்தை செய்ய வைக்கணும் அப்படின்னு நம்ம பாடி நமக்கே ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த எமோஷ்னல் ஈட்டிங் அப்படிங்கிறது. சில பேர் வந்து அப்படியே பட்னி இருந்து அமைதி அந்த வயிற்றுக்குள்ளே சாப்பாடுங்கிற ஒரு விஷயத்த கொடுக்காமையே செல்ஃப் ஹார்மிங் பண்ணும்போது ஒரு அவ அதில் ஒரு டீவியேஷன் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த இமோஷ்னல் ஈட்டிங்கிற ஒரு விஷயம் பண்ணும்போதும் என்ன ஆகும் அப்படின்னா, தனக்கு பிடிச்ச ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றது, அப்புறம் க அது டைமே இருக்காது, அந்த மாதிரியான டைம்லலாம் அவங்களுக்கு அந்த அப்பிடைஸ் ஏற்படுறது, அன்டைமில் சாப்பிட்றது, இந்த இன்றைக்கி ஒரு ட்ரெண்டாக வந்து இந்த மிட் நைட் பிரியாணின்னு சாப்பிட்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எமோஷ்னல் ஈட்டிங்கோட ஒரு வெளிப்பாடு தான். அந்த அளவுக்கு நம்மளோட இமோஷ்னல் டிஸ்டர்பன்சஸை நம்ம எந்த அளவுக்கு சப்ரஸ் பண்ணுறோமோ அப்போது கண்டிப்பாக நமக்கு அன்ஹெல்தி ஃபுட் மேலே ஒரு க்ரேவிங் வரதான் செய்யும். ஸோ அப்போது நம்மளோட இமோஷ்னல் டிஸ்டர்பன்சஸில் இருந்து நம்மளை வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஹெல்த்தியான வழிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம வைஸாக சூஸ் பண்ணணும் இந்த இடத்துல. அடுத்து நம்ம சொல்லக்கூடிய பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ரேண்டமாக பாடி ஏக்ஸ் சொல்லுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடத்துல ஓவர் நைட்லேருந்து இந்த வலி ஸ்டார்ட் ஆச்சு, ஒன் மந்த்தாக இந்த ஷோல்டரில் பெயின் இருக்குது, பேக்கில் பெயின் இருக்குது, ஆனால் நான் டாக்டர்கிட்டலாம் போயிட்டேன், எனக்கு எந்த ப்ராப்ளமுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி வர்றவங்க நிறைய பேரை நம்ம பார்த்துருப்போம். அப்புறம் மசில் டென்ஷன், எப்பயுமே எனக்கு இந்த பர்டிகுலர் ம காஃப் மசில்ஸ் எல்லாம் ரொம்ப வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதில் எப்பயுமே ஒரு வெயிட் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அந்த பெயின் சுத்தமாக என்னால் தாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அர்த்தமே என்னென்னா, யாரெல்லாம் வந்து இந்த ரொம்ப ஷோல்டரில், நெக்கில், பேக்லலாம் ஸ்டிஃப்னஸ் இருக்குது, அதுவும் மார்னிங் எந்திரிக்கும் போது அந்த ஸ்டிஃப் ரொம்ப ஜாஸ்தி தெரியுதுன்னு சொல்கிறோம்னாலே நம்ம வந்து ஒரு ராங்கான ரிலேஷன்ஷிப்பில் இருந்துகிட்டே இருக்கோங்கிறதுக்கான ஸ்ட்ரெஸ்ஸை தான் அது குறிக்குது. ஸோ நம்ம ஒன்றா அந்த ரிலேஷன்ஷிப் ஃப்ரிக்ஷனை சரி பண்ணுறதுக்கான வழியை நம்ம எப்போ ஸ்டெப் பண் ஸ்டெப் எடுத்து வச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை கிளியர் பண்ணிட்டாலே இந்த பெயின் தானாக சரியாகும். இல்லை அதை நம்ம சரி பண்ணாமல் எவ்வளோ விஷயங்கள் பண்ணினாலும், எத்தனை கோயில் குளம் போனாலும் சரி, எவ்வளோ ப்ரேயர்ஸ் செஞ்சாலும் சரி, மெடிடேஷன் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் என்ன மாதிரி ஹீலிங் ப்ரொசீஜர்ஸ்க்கு போனாலும் சரி, ரிலேஷன்ஷிப் நான் ராங்கான ஒரு ரிலேஷன்ஷிப் எனக்கு போயிட்டுருக்கு, ரொம்ப ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் நான் இருந்துகிட்ருக்கேங்கிற எண்ணம் வந்துருச்சு அப்படின்னாலே இந்த ஸ்டிஃப்னஸ் இருக்கும். இதை சரி பண்ணாமல் நம்ம வந்து அந்த பெயினை சரி பண்ண முடியாது. ஸோ இதுதான் அந்த பாடி ஏக்ஸுக்கும் மசில் டென்ஷன் டென்ஷனுக்கும் ஆன காரணங்கள் இதுதான். அடுத்த ஒரு விஷயம் என்னென்னா ட்ரபிள் ஸ்லீப்பிங்னு சொல்லலாம், இன்சோமினியான்னு சொல்லலாம், ஸ்லீ ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து மேக்ஸிமம் நான் சொன்ன அபவ் ப்ராப்ளம் எல்லா யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருமே இந்த ட்ரபிள் ஸ்லீப்பிங் சொல்லுவாங்க. இது ரெண்டு விஷயம் இருக்குது. ரொம்ப ரேர் கேசஸில் தான் எப்பயுமே தூங்கிட்டே இருப்பாங்க. மார்னிங் தூங்கி எழுந்து ப்ரஷ் பண்ணி சாப்பிட்டதும் திருப்பி தூங்க ஆரம்பிப்பாங்க. ஆஃப்டர்நூன் சாப்பிட்டா அப்படி தூங்குவாங்க, ஈவினிங் தூங்குவாங்க, நைட்டு தூங்குவாங்க. இப்படி ஓவர் ஸ்லீப்பிங்கும் நம்மளால் பார்க்க முடியும். இன்னும் சில பேர் வந்து சுத்தமாக தூங்கவே மாட்டாங்க. பெட்டில் படுத்தாங்க அப்படின்னா அப்படியே அந்த டாசிங் ஆகிட்டே வர்றது, திருப்பி திருப்பி படுக்கிறது, என்ன நினைக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. பட் சப்கான்ஷியஸாக மனசு வந்து ஏதோ ஒரு விஷயத்த அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கும். ஏதோ ரெண்டு முரண்பாடான கருத்துக்கள் அவங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். இதுவா அதுவா, ஏன் நம்ம இப்படி நினைக்கிறோமே, பட் ரியாலிட்டியில் இப்படி இருக்கேங்கிற அந்த ரியாலிட்டியோடு ஒத்து போகாத ஒரு சண்டை அவங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். இதுதான் அவங்களோட ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ்க்கான ஒரு காரணமாக இருக்கும். லாஸ்ட் பட் not least, எல்லாரும் சொல்ல வரக்கூடிய ஒரு விஷயம், நான் இப்போ மேலே சொன்ன எமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸாக இருக்கட்டும், எமோஷ்னல் ஸ்ட்ரெஸ் ஆகட்டும், எமோஷ்னல் சப்ரெஷன் ஆகட்டும், இதை ஒருத்தர் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா கடைசியாக அவங்க சொல்கிற ஒரு விஷயம் லோ லிபிடோ அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஃபீலிங் டிஸ்கனெக்டட் அப்படின்ட்டு. எனக்கு செக்ஷுவல் லைஃப் மேலே இன்ட்ரெஸ்ட்டு சுத்தமாக இல்லை, அதை பற்றி பேசினாலே எனக்கு கோபம் வருது, எனக்கு அதை பற்றின தாட்டே எனக்கு சுத்தமாக கிடையாது, அதுவாகட்டும், இதனாலேயே வந்து பார்ட்னர்ஸ்குள்ளே இன்டிமசி குறைஞ்சி போச்சு, இதனாலேயே நிறைய சண்டைகள் வருது. இதை மையப்படுத்தி இதை மாஸ்க் பண்ணி தான் பெரும்பாலான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ப்ராப்ளம்ஸ் ரைஸ் ஆகிறதும், மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறதும், அந்த சண்டைக்கான பிரச்சனை என்னன்னு பேச போனோம்னா ஏதாவது சுத்தமாக எந்த ஒரு அது ஒரு ரொம்ப அந்த அவ்வளோ பெரிய சண்டை நடந்ததுக்கு இதுதானா ரீசன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு சி சிம்பிளாக ஒரு காரணம் சொல்லுவாங்க. அதை அது அது சண்டை போடுற விஷயமா கூட இருக்காது. ஸோ இது எல்லாத்துக்குமே ரீசன் என்ன அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஒரு அன்சேஃபாக நம்ம ஃபீல் ஆகிறது தான். ஸோ நம்ம அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டாக்ஸிக் ஆகி அதிலேருந்து கிடைக்கிற இருக்க கிடைக்கக்கூடிய அந்த இமோஷ்னல் ஸ்ட்ரெஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை இமோஷ்னல் சப்ரெஷன் பண்ணி அதிலேருந்து பூமாகி வர்றது என்ன அப்படின்னா, என்னால் அந்த இடத்துல ரிலாக்ஸாக இருக்க முடியல, இந்த சுச்சுவேஷனை விட்டு நான் வெளியே போயே ஆகணும், போக முடியல. அப்போ என்ன பண்ணுவோம், இந்த ஃபுட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப அன்ஹெல்தி ஃபுட் மேலே ஒரு கிரேவிங் ஏற்படுத்தும், இல்லைன்னா சுத்தமாக சாப்பிடாமையே இருக்கிறத செய்யும். இன்னொன்று அங்கங்கே உடம்புல வலி வலிகளை கொடுக்கறத ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தூக்கம் வர்றதுல பிரச்சனையை கொடுக்கும். கடைசியில் வந்து நிற்கிறது வந்து ஒரு பேசிக் நீடாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த லி லோ லிபிடோ அப்படிங்கிறதுல கொண்டு வந்து விட்டுடும்.
ஸோ எப்பயுமே வந்து இந்த ஃபிசிக்கல் இன்டிமசி குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த ஏழு நிலைகளில் முதல்ல ஆறு நிலைகள் அவங்க கண்டிப்பாக கடந்து கடைசியாக வந்து நிற்கக்கூடிய இடம் எதுவாக இருக்கும் அப்படின்னா ஃபீலிங் டிஸ்கனெக்டட், மென்டலாக ஃபிசிக்கலாக அவங்களோட கனெக்டடாக இருக்க முடியல பார்ட்னரோட அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ ஒர்க் பண்ண வேண்டிய ஏரியா என்ன அப்படின்னா ரெண்டு பேருமே உட்காந்து எங் யாரோட ப்ராப்ளம் இருக்கோ அவங்களோட உட்காந்து இதை பற்றி தெளிவாக பேசி ஒரு முடிவுக்கு வர்றது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரொஃபஷ்னல் சப்போர்ட் எடுத்துக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டு அட்வைஸ். இதில் ரெண்டு விஷயமுமே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஒன்று வந்து கவுன்சிலிங் போகிறது, இன்னொரு ஒரு விஷயம் வந்து கவுன்சிலிங் போனதுக்கப்புறம் அவங்களுக்கு சைக்கோதெரப்பிஸ் தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து மலர் தீர்வுகளை நாடுறது அப்படிங்கிறது தான். ஸோ ஏன்னா இந்த விஷயங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் கை கொடுத்து ஹெல்ப் பண்ணி அந்த அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பிரேக் பண்ணி எடுத்துகிட்டு வரக்கூடிய அருமையான தீர்வு வந்து டெஃபினட்டாக மலர் தீர்வுகளில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சைமல்டேனியஸாக கவுன்சிலிங்கும் கொடுக்கும்போது இந்த பிரச்சனை எல்லாமே ஈஸியாக கடந்து வரக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தான். கொஞ்சம் நேரமும் கொஞ்சம் வைஸாக அந்த பர்சனை நம்ம வந்து சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். உங்களுக்கான பர்சன் யார், உங்களுக்கான அந்த தெரபிஸ்ட் யாருங்கிறத கரெக்டாக தேடி நீங்கள் போயிட்டீங்கனாலே இந்த எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடச்சிரும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் இருக்குது, இதுக்கு ஒரு ப்ரொஃபஷ்னல் கைடன்ஸும் சப்போர்ட்டு தேவை அப்படின்னா feel free to call me. So என்னுடைய நம்பர் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் வாட்ஸ்அப் கொடுத்தீங்க அப்படின்னாலே நாம் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பற்றி தாராளமாக பேசி ஒரு தீர்வுகளை எடுக்கலாம். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் நாம் சந்திப்போம்.